ஹாய் செல்லக்குட்டீஸ், இப்போ நாம் திருக்குறளில் எட்டாவது அதிகாரம் அன்புடைமையில் மூன்றாவது பாடலை பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அப்படின்னா நாம் இந்த உலகத்துல உடலும் உயிருமா வாழற வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா அன்போடு வாழ்வது தான். எல்லாத்தையும் நேசிக்கணும், எல்லாரையும் நேசிக்கணும். அப்படிப்பட்ட மனோபலம் நமக்கு வேணும். நம்ம மனநிலை உயர்ந்த நிலையில இருக்கணும்னா நாம எப்பவும் நல்லதையே நினைக்கணும், நல்லதையே செய்யணும், நல்லவங்களோட இருக்கணும், நல்ல இடத்துல இருக்கணும். அப்ப நம்மளையும் அறியாம நம்ம மனோபலம் உயரும். தர்மமான வாழ்க்கையை வாழும் பொழுது நம்ம மனசு ரொம்ப உயர்ந்த நிலையில இருக்கும். அப்ப நாம எல்லாரையும் நேசிப்போம். யார் மேலேயும் நம்மளுக்கு கோபம் வெறுப்பெல்லாம் வராது. அதனால இப்ப நாம நிறைய வயிறு நிறைய சாப்பிட்டுட்டோம்னா பசியே எடுக்காது இல்லையா? ஏதாவது நல்ல விஷயம் கொண்டாந்து கொடுத்தா கூட வேண்டாம் அப்புறம் சாப்பிட்றேன் அப்படின்னு. அந்த மாதிரி மனசு நிறைவா நாம வாழ்ந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை சிறப்படையும். அப்போ அன்பு தானா நமக்குள்ள சுரக்கும். நம்ம அன்போட எல்லாத்தையும் பார்ப்போம். அதுல விருப்பு வெறுப்பு ரெண்டும் இருக்காது. அதுதான் ஒரு மனித வாழ்க்கைக்கு அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க திருக்குறள் ஐயர். சரியா? ஓகே.